அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sankar Kumar master. Okay, ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் குரு வணக்கம். ஓகேங்களா? இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் வந்து ஸ்டூடெண்டால நின்று செய்யக்கூடாது. ஆனால் உங்களுக்கு நான் வந்து சொல்லித் தரதுனால அதை செய்கிறேன், சரிங்களா? மாஸ்டர் வந்து எப்பவுமே இங்கே இருப்பாங்க. மாஸ்டருக்கு அவங்க தான் செய்வாங்க. இதுதான் வந்து முறை, சரிங்களா? ஓகே, இப்போ உங்களுக்கு நான் வந்து வீடியோ கவர் ஆகணும் அப்படிங்கிறனால நான் உங்களுக்கு இங்கேருந்து சொல்லி தந்துருக்கேன். கண்டிப்பாக இதை வந்து மாஸ்டர்லாம் பார்ப்பாங்க. மாஸ்டர் பார்த்தீங்கன்னா கோச்சிக்காதீங்க, எது வந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை கற்றுக் கொடுக்குறேன் நம்ம, அவ்வளோதான் நம்மளுடைய இது. வணக்கம். இப்போ 4 வீடியோ முடிச்சுட்டு இப்போ ஐந்தாவது வீடியோவுக்கு நம்ம போக போகிறோம், சரிங்களா? இப்போ ஐந்தாவது வீடியோ போக போகிறோம். இது வரைக்கும் நம்ம செஞ்ச எக்ஸசைஸில் நீ அடுத்து நம்ம செய்ய போகிற எக்ஸசைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் கால் அணி வந்து அப்படி வச்சுக்கணும், சரிங்களா? கையை இப்படி வச்சுக்கணும். நம்ம அப்படியே உட்காருங்க. இது எல்லாத்தினாலும் உட்கார முடியாதுதான், பட் இதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, சரிங்களா? மெதுவாக உட்காந்து பாருங்க, வந்து அவசரம் இல்லை. ஃபஸ்ட்டு உட்கார முடியாதுதான், அதிலே சிரமப்படுறது நல்லா தெரியும். அது ரெண்டாவது வந்து இது நல்லா கால் வலிக்கும். போதும், 5 நிமிடம் செஞ்சுக்கணும், ஓகேவா? ஓகே, இப்போ ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சு வாங்கணும். மூச்சு வாங்கும் போது உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. ரெண்டு மூணு டைம் செய்யுங்க, தப்பு இல்லை. அதெல்லாம் நுரையீரல் ரொம்பவும் நல்லது, ஓகேங்களா? ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம அந்த எல்லா எக்ஸசைஸும் முடிச்சுட்டு காலுக்கு நம்ம அன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்க கால் தூக்குறது இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு முக்கியமான ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. அதாவது நம்ம இடுப்பை வந்து சரி பண்ணுறது. அதாவது இப்படி வச்சு கையை ஒரு ரவுண்டு, இன்னொரு ரவுண்டு, 1 2, அதாவது பார்த்துங்க முன்னாடி பின்னாடி அழகாக போகும். 1 2, இதுவே வந்து நம்ம சுத்தம் நல்லா. நம்ம விசுக்கு இப்படி போய் பிடிக்கும் போது வரும்போது இங்கே சுருக்கிக்கும் இங்கே சுருக்கிக்கும் இருக்காங்களா, அந்த பிரச்சனையெல்லாம் வந்து நம்ம எக்ஸசைஸில் இருக்காது. செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா 3 மாதத்துல வந்து எல்லாமே தசைகள் நமக்கு டைட்டு, தசைகள் டைட்டானாவே வந்து சுருக்கு இதெல்லாம் வராது. பார்த்துக்கோங்க, வாய்வு வராது.
ஓகேங்களா? ஓகே, நம்ம அடுத்த ஸ்டெப்பை பார்த்துருவோம். நம்ம இதுவரைக்கும் சொல்லிக் கொடுத்த ஸ்டெப்பே போதும் உங்களுக்கு. இது சில கடினமாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க, விட்டுருங்க. சரிங்களா? சில கடினமாக இருக்கிறத விட்டுருங்க. ஆரம்பத்தில் 5 5 மட்டும் செய்யுங்க. எக்ஸசைஸ் செஞ்சுட்டு தண்ணி குடிக்காதீங்க, உடனே குடிச்சிடாதீங்க. ஒரு 10 நிமிஷமாவது இருந்து அதை உடனே தண்ணி குடிங்க. மூச்சு வாங்கும் போது தண்ணி குடிக்கக்கூடாது. ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, சளி பிடிக்கும், சரிங்களா? இன்னொன்று, டக்குன்னு எதையுமே நிற்கிறதுக்கான ஒரு இது இருக்கும். எக்ஸசைஸ் ஓவராக செஞ்சுட்டு டக்குன்னு போய் தண்ணி குடிப்பாங்க. அந்த வேலையை யாருமே செய்யாதீங்க. உடற்பயிற்சி முடித்ததும் தண்ணி குடிக்காதீர்கள். நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு தண்ணி தொண்டையெல்லாம் வரணும், கொஞ்சம் அமைதியாக உட்காந்துக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி குடிங்க, உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே ஓகே, அடுத்த ஸ்டெப் நம்ம பார்ப்போம். உங்களுக்காக நான் உங்களுக்கு பார்க்கறது உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். கையை இங்கே வச்சுங்க, இந்த காலை இங்கே வச்சுக்கோங்க, சரிங்களா? காலையில் இந்த கையை வச்சுக்கோங்க. பின்னாடி காலை வந்து நல்லா ஸ்டெடியாக இருக்குங்க. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும், அப்படி ஒரு புஷ் பண்ணி அந்த காலை தூக்கி இங்கே வைக்கணும். இப்படியே மாற்றி மாற்றி வைக்கணும். சில பேருக்கு கை குட்டையாக இருக்கும், அப்படி இருக்கிறவங்க இப்படி வச்சுக்கோங்க, ஃபிங்கருக்கு நல்லா ஸ்ட்ராங் கிடைக்கும். என்ன ஆகும் அப்படின்னா இந்த லெக்கு குறையும், வயிறு குறையும், சரிங்களா? நல்லா வயிறாக இருக்கிறவங்க இதை செய்ய முடியாது. செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கால் போய் நல்லா மோதும். ஓகேவா? அப்புறம் நாலாவதாக நான் ஒன்று சொல்லி தரேன் பாருங்க. இதுவும் வந்து கொஞ்சம் ஹார்டு தான். அதாவது புஷ்அப். நீங்கள் புஷ்அப் எப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு பார்க்கணும். முடியுதா அப்படிங்கிறது தெரியல, முடிஞ்சா செய்யுங்க. உங்களால் எத்தனை முடியுதோ அத்தனை செய்யுங்க. இப்படியும் எடுக்கலாம். இது வந்து கடைசியா இப்படியும் செய்யலாம். ஓகே, போதும், வந்துச்சுங்க. ஏன்னா உங்க உடம்பு வெயிட்டையே இந்த கை ரெண்டு கையும் தான் தாங்கும். அப்படி உட்காந்து அப்படி எந்திரிக்கும் போது உங்க உடம்பு வெயிட்டை இந்த கை கொண்டு போகும். அதனால இந்த மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங் ஆகும், கை உறுதியாகும். ஓகேவா? ஓகே, மூச்சு வாங்கணும்னா வாங்கிக்கோங்க.
இதை அடிக்கடி வாங்கிக்கிங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி வாங்கிக்கிங்க. மூச்சு உங்களுக்கு அதிகமாக வாங்குது அப்படின்னா. இது எத்தனை நாளைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 மாதம் நீங்கள் தொடர்ச்சியாக அந்த மாதிரி மெதுவாக EXERCISE எடுத்து ஸ்பீடு பண்ணும்போது கொஞ்சம் வரும். அப்புறம் அதை ஸ்பீடு பண்ணி ஒரு 3-6 மாதம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு இந்த மூச்சு வாங்குறதே வராது, குறைஞ்சிரும். ஓகேங்களா? ஓகே ஓகே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த EXERCISE முறைகள் நான் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து இது அஞ்சாவது வீடியோ வரைக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிங்க. நமக்கு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்கிற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஓகே, வாழ்த்துக்கள்.